ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்னமம். அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் பாதுகாப்பாக இருக்கிறோமா? நாம் நினச்சிட்ருக்கோம் நாம் ரொம்ப பாதுகா பாதுகாப்பாக இருக்கிறோம், நம்ம ஊர்லெல்லாம் பிரச்சனை இல்லை, காஷ்மீரில் இருக்குது, வங்காளத்தில் இருக்குது, பஞ்சாபில் இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப தூரம் இருக்குது, இங்கெல்லாம் பாதுகாப்பாக, இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, இங்கெல்லாம் அப்படி ஒன்றும் நடக்காது. இது நாம் நமக்கு நாமே ஒரு பொய்யான ஒரு நிம்மதியை நாம் ஏற்றுக்கிறோமா? இது உண்மையா? இப்போ சமீபத்தில் நடந்த சில சம்பவங்கள்லேருந்து நமக்கு மனசில் பல கேள்விகள், சந்தேகங்கள் வருது. இப்போ பஹல்காவில் ஒரு இருபத்தெட்டு பேர் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டாங்க. எல்லோரும் இந்துக்கள், டூரிசம் போயிருந்தாங்க, கும்மாளம் அடிக்க போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு நீ ஹிந்துவா, உன் பேர் என்ன, ஐடி கார்டை காட்டு, எல்லோரும் நெத்தியில் இருக்கிற விபூதியை திங்கத்தை குங்குமத்தை சில பேர் அழிச்சுன்ட்டு போய் தன்னை முஸ்லீம் பேரை சொல்லி அவன் குரானில் இருக்கிற க கல்மாவை படிக்க சொன்னபோது யா இலாஹா இல்லல்லா அப்படின்னு அந்த எல்லோரும் தினம் தினம் அலறுவது இல்லை. நம்ம விடிகாலில் நாலரை மணிக்கு பக்கத்தில் மைக்கில் அலறும். அதனால் அது மனப்பாடம் தெரிந்தவங்க சொல்லிட்டாங்க, அவங்கள விட்டுட்டான். மற்றபடி சில பேர் நம்பிக்கை வராமல் அவனுடைய பேண்ட்டை கழட்டி பார்த்தான், வெட்டப்பட்டிருக்கா நறுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு. அப்போ அப்படி இல்லாதவர் எல்லாரையும் கொன்னான் அப்படின்னு செய்தி எல்லாம் வருது. அந்த குழந்தைகள், அந்த அம் மனைவிகள் சொல்வது அதெல்லாம் அப்படி வந்துட்டுருக்கு. இப்போ பாக்கி நம்ம தேசம் ஒரு முடிவெடுத்தது, பாகிஸ்தான்லேருந்து விசா எடுத்து பாகிஸ்தான் பாஸ்போர்ட் எடுத்து இந்த தேசத்துக்குள்ளே வந்திருக்கிற எல்லோரும் மே ஒன்றாந்தேதி நேற்றுக்குள்ளே எல்லாரும் தேசத்துக்குள்ளே விட்டு வெளியேறணும் அப்படின்னு அரசாங்கம் முடிவெடுத்தது. நிறைய பேர் பிரச்சனை இல்லாமல் உடனே போயிட்டாங்க பாகிஸ்தானுக்குள்ள. மற்ற பலர் பல பல பிரச்சனைகளை கிளப்பிட்டிருக்கிறாங்க. இப்போது சமீப காலம் ஒரு போன ஒரு மூ ரெண்டு மூணு நாட்களாக இந்த மாதிரி கதைகள் நிறைய வருது. அந்த கதைகளை கேட்டதுலேருந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி சந்தேகம் நமக்கு வருது. ரொம்ப வருஷம் முன்னால் ஒரு டென்னிஸ் பிளேயர், டென்னிஸ் பெண் பெண் டென்னிஸ் பிளேயர், அவ பேர் என்ன, சா சாஃபியா சரி, அவ டென்னிஸ் பிளேயர், தேசத்துக்காக ஒலிம்பிக்ஸ்லாம் போய் விளையாடினான். அவன் பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயரை ஒரு பெண்ணை ஆளை கல்யாணி கட்டிக்கிட்டான். எனக்கு இப்போ பேர் ஞாபகம் வர மாட்டேங்குதுயா. ச ஹைதராபாத் பொண்ணு, டென்னிஸ் பிளேயர், பிரபலமான பிளேயர், மெடல்லாம் வாங்கியிருக்கிறார். பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயரை கட்டிக்கிட்டான். எனக்கு இது என்ன புதிய ட்ரெண்டு அப்படின்னு ஒரு சந்தேகம் அப்போ வந்தது. அங்கே கல்யாணம் ஆன பிறகு கூட அவன் இந்த தேசத்து சார்பாக விளையாடிட்டு இருக்கு, நம்ம தேசத்து குடிமக குடியுரிமையை விடலை. அவன் அங்கே இருக்கிறான். விசா வாங்கிட்டு அப்பப்போ ரெண்டு பேர் வருவான், குழந்தைய பெற்றுக்கிட்டு குழந்தைய உருவாக்கிட்டு போயிடுவான். இப்படி இருந்தபோது அது நிறைய பத்திரிகைக்காரங்கள்லாம் அது பெரிய காதல் கதை அப்படின்லாம் சொல்லி இது செய்தாங்க. ஆனால் அதில் எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குங்கிற இப்போ சமீபத்து நிகழ்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பெண்கள் இருக்காங்களாம், பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்களாம். பாகிஸ்தான்லேருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் பாகிஸ்தான் குடியுரிமை விடாமல், இவன் இந்த நம்ம நாட்டு குடியுரிமை விடாமல் இங்கே இருக்கிற ரேஷனு அரசாங்க சலுகை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு, ஏண்டா அமெரிக்கா போனால் அங்கே இருக்கிற வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அமெரிக்கா குடியுரிமை வாங்குறியே, அப்போது நீ பாகிஸ்தானியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அங்கே போக வேண்டாமா? ஆனால் இங்கே தொடர்ந்து இருக்கிறாங்க. அவன் அப்பப்போ லீவில் வருவான், இவன் குழந்தை பெற்றுப்பான். குழந்தைகள் எல்லாம் இங்கே வளரும், நம்ம தேசத்து சலுகைகள்லையும் நம்ம தேசத்து பணத்துலேயும். அந்த குழந்தை பாகிஸ்தானுக்கு விசுவாசமாக இருப்பானா? நம்ம தேசத்து மேல் அன்பு இருக்குமா? அவன் ஒரு பயங்கரவாதியாக நாளைக்கு சேருவானா? பயங்கரவாத கூட்டத்துக்கு எண்ணிக்கையை வளர்ப்பானா? இது பல சந்தேகங்களை ஏற்படுத்துறது. இதெல்லாம் நிறைய நடக்கிறதான். நான் ஒரு நாலஞ்சு பே பேர் மட்டும் எடுத்தேன். இஃப்திகார் அலி அப்படின்னு ஒரு ஆள், இருபத்தேழு வருஷமாக நம்ம தேசத்தில் காஷ்மீரில் இருக்கிறான். இஃப்திகார் அலி பாகிஸ்தான் ஆள், கராச்சி எங்கேயோ அந்த ஊர், இங்கே இருக்கிறான். இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான், உள்ளூர் பண்ண. நம்ம ஊர் I D card, Aadhaar card, voter card எல்லாம் வாங்கியிருக்கிறான். நம்ம ஊர் தேர்தலெல்லாம் ஓட்டு போடுறான். அது இல்லை, அதை விட ஆபத்தான ஒரு விஷயம், அவன் காஷ்மீர் போலீஸில் போலீஸில் வேலைக்கு இருக்கிறான், வேலையில். இப்போ அவன் பாகிஸ்தானுக்கு போக சொல்கிறது என் கணவன் மேலே பெரிய ஒரு அநியாயம், நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் என்ன குற்றம் பண்ணினேன் அப்படின்னு அந்த பெண்ணு டிவியில் இன்டர்வியூவில் கொடுக்குறார். உடனே பத்திரிக்காரங்கள்லாம் அவன் மேலே பரிதாபப்பட்டு, எப்படிப்பட்ட காதல், இந்த காதலை ஒடுக்குது இந்த இரக்கமற்ற மோடி அரசு அப்படின்லாம் வருது. இவன் பாகிஸ்தான் போ அப்படின்னு சொல்வதற்கு முன்னால் அவன் வேலையில் எங்கே இருந்தான் தெரியுமா?
வைஷ்ணவி தேவி கோவிலில் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். நம்ம ஹிந்து பக்தர்கள் போகக்கூடாது. இங்கே வந்து இப்போ துப்பாக்கியை இந்துக்கள் மேலே நீ ஹிந்துவான்னு கேட்டு செலுத்த ஆள் அந்த மனசில் ஒரு பத்து பர்சன்ட் இவன்கிட்ட இருக்காது, என்ன கேரண்டி? நம்ம ஊர் போலீஸில் வேலை பார்க்குறான். ஆனால் இன்னும் பாகிஸ்தான் ப குடியுரிமையை விடலை. இப்திகார் அலி நம்ம ஊர் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு. இன்னொரு கேஸ், அவன் ராவல்பிண்டியான், ஒசாமா அப்படின்னு அவன் பேர். அவன் பதினேழு வருஷமாக இங்கே இருக்கிறான். படிக்க வந்தானாம், தில்லியில் படித்தானாம். படித்து எல்லா இங்கே இருக்கிற எல்லா முயற்சி, படிப்பு, யூனிவர்சிட்டி எல்லாம் பார்த்துட்டு காஷ்மீருடைய டொமிசைல் சர்டிஃபிகேட், டொமிசைல் சர்டிஃபிகேட்னா பதினைந்து வருஷம் நான் இந்த மாநிலத்தில் இந்த தேசத்தில் இருக்கிறேன், அப்போ வேலையில் உரிமை உண்டு, ஓட்டு போட உண்டு, அதெல்லாம். காஷ்மீரில் பல தலைமுறைகளாக வாழக்கூடிய காஷ்மீரி பண்டிதர்கள் அடித்து விரட்டப்பட்டு அவங்களுக்கு காஷ்மீரில் தங்குவதற்கு வாழ்வதற்கு உரிமை கிடையாது அப்படின்னு மைக்கில், மசூதி மைக்கில் அறிவித்து விரட்டினான், பெண்களை விட்டுட்டு போன்னு சொல்லி. ஆனால் இவன் பாகிஸ்தான்லேருந்து வந்தவன் டொமிசைல் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறான். நம்ம ஊர் அங்கே இந்த ஷெட்யூல் காஸ்ட்டு துப்புரவு பணியாளர்கள் வால்மீகின்னு சொல்லுவாங்க. பாகிஸ்தான் பஞ்சாபில் பாகிஸ்தான்லேருந்து ஓடி வந்தவங்க நாற்பத்தேழில். நம்முடைய இந்து சமுதாயத்தில் ரொம்ப ஏழைகள். அப்படி இருக்கிற அவங்க அன்னைக்கு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டில் காஷ்மீரில் இந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் ஸ்ட்ரைக்கில் போனாங்களாம். அதனால் அப்போ இருக்கிற அரசாங்கம் இந்த துப்புரவு பணியாளர்கள் ஆயிரக்கணக்கான பேர் அங்கே வா வாங்கி வரவழைச்சுதான். பஞ்சாப்லேருந்து பாகிஸ்தான்லேருந்து அகதிகளாக ஓடி வந்தவங்க. அவர்களுக்கு இந்த போன தேர்தல் வரைக்கும் அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. ஆனால் இவன் பாகிஸ்தான்லேருந்து வந்து இங்கே படிக்கிறேன்னு சொல்லி புகுந்துட்டு விசாவை காட்டி உள்ளே வந்துட்டு காலேஜுக்கு போய் படித்து டொமிசைல் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறான். இன்னொரு கேஸ், இந்த பெண் வந்து மீனல் கான், மீனல் கானா நம்ம தேசத்து பெண், நம்ம தேசம் இல்லை பாகிஸ்தான் நாட்டு குடி குடிமகள். ஆன்லைனில் நம்ம ஊர் ஆளை கல்யாணம் பண்ணியிருக்கிறார். காஷ்மீர் ஆன்லைனில் கல்யாணம் ஆயிடுத்துன்னு சர்டிஃபிகேட்டை காட்டி இங்கே வந்துட்டார். குழந்தைகளை பெற்று இங்கே ஜனத்தொகையை வளர்த்து இங்கே அரசாங்க சலுகைகளை உபயோகப்படுத்தி இங்கே இருக்கிறார்.
ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, அந்த புருஷன் இவளை கல்யாணம் பண்ணி, பாகிஸ்தானி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட புருஷன் சிஆர்பிஎஃப் சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸில் துப்பாக்கி ஏந்திய வீரன். இவன் நம்ம தேசத்து பாதுகாப்புக்கு பொறுப்பான சிஆர்பிஎஃப்ல வேலை பார்க்குறான். அவன் வந்து ஆன்லைனில் பாகிஸ்தான் பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே அவளை அவளோட சேர்ந்து குடும்பம் நடத்துகிறான், குழந்தைகளை பெற்றுட்ருக்கிறான். நம்முடைய பாதுகாப்பு எந்த லட்சணத்தில் இருக்குது? நாமெல்லாம் நிம்மதியாக இருக்கிறோம், நமக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. இன்றைக்கி அது காஷ்மீரில் இருக்குது, நாளைக்கு இங்கே நம்ம பக்கத்தில் நம்ம ஊரில் அவங்க மட்டும் வாழற பகுதிகளில் இப்படி பாகிஸ்தானியர் உள்ளே வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க நமக்கு என்ன தெரியும்? பங்களாதேஷ்லேருந்து வந்த ரோஹிங்கியா பெங்களூர் வரைக்கும் கோயம்புத்தூர் வரைக்கும் வந்துட்டாங்க. அதே போல் பாகிஸ்தானியா வந்திருக்க மாட்டான்னு என்ன கேரண்டி? தமிழ்நாட்டில் எண்பதாயிரம் பேர் இருக்கிறான்னு சொல்கிறான். இந்த மாதிரி இன்டர் பார்டர் பார்டரை தாண்டி கல்யாணம் பண்ணிட்டவங்க கிட்டத்தட்ட அதுவும் அறுபது எழுபதாயிரம் பேர் இருக்கான்னு சொல்கிறான். இவங்க குழந்தை பெற்றுக்கும் போது அவங்க என்ன ஊட்டி வளர்ப்பாங்க? தேசபக்தி ஊட்டி வளர்க்குறாங்களா? அதற்கேற்ற பாட படிப்பு இருக்கா? நார்மல் ஸ்கூலில் போகிறாங்களா? அங்கே அவுரங்கசீப் பற்றி சொல்லிக் கொடுக்குற அங்கே மதர்சால படிக்கிறாங்களா? என்ன இன்ஃபர்மேஷன் அரசாங்கத்துக்கிட்டே இருக்குது? பயமாகிடுது இந்த மாதிரி எல்லாம் பா கேட்கும் பொழுது. இன்னொரு ரெண்டு மூணு பெண்கள் இதே போல் நாற்பது வருஷமாக இருக்கிறாங்களா இங்கே. பாகிஸ்தான் குடிமகள் இங்கே வந்து வேலை பார்த்து கல்யாணம் பண்ணி குழந்தைகளை பெற்றி, ஒரு பெண் அதில் மூணு நாலு கல்யாணம் பண்ணியிருக்கிறார். எத்தனை குழந்தைகள் பெற்றாங்களோ தெரியாது. நம்ம தேசம் ஒரு சத்திரம் மாதிரி, பாதுகாப்பு இல்லை. யார் உள்ளே வரான் போகிறான் தெரியாது, அவன் என்ன பண்ணிகிட்ருக்கிறான் தெரியாது. நமக்கு அவனுக்கு வேலை லஞ்சம் வாங்கி அவனுக்கு டாக்குமெண்ட்டை கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் போலீஸு கவர்மெண்ட்டில் இருக்கிறாங்க. லஞ்சத்தை வாங்கிட்டு நாடு நாசமாக போகட்டும், நான் எனக்கு பணம் கிடைச்சா போதும்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸும் கமிஷன் ஏஜென்ட்டும் இவனுக்கெல்லாம் டாக்குமெண்ட் எடுத்து கொடுக்குறான். அந்த டாக்குமெண்ட்டை வைத்து இந்த தேசத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறான். நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். நாம் எங்கே குண்டு வச்சிருக்கு, எங்கே வெடிக்க போகுது, எப்போ வெடிக்க போகுது, எவ்வளோ பயங்கரமாக வெடிக்க போகுது, நம்ம குடும்பங்கள் எப்படி பாதிக்கப்பட போகுது நமக்கு தெரியாமல், நமக்கு தெரியவே தெரியாது. நம்முடைய பத்திரிகை அரசியல்வாதிகளை விலை கொடுத்து வாங்கிடலாம், கட்சிக்கு பணம் கொடுத்தா போதும், அவன் பாட்டுக்கு இருந்துப்பான்.
ரொம்ப பயமுறுத்துகிற ஒரு சூழ்நிலை. இப்போது அரசாங்கம் சொல்லிடுச்சு எல்லாரும் திரும்பி போங்கன்னு. நம்மால் அவங்கள கண்டுபிடித்து திரும்பி அனுப்பி வைக்கிற ஏற்பாடு நம்மக்கிட்ட அந்த மாதிரி அமைப்பு இருக்கான்னு சந்தேகம் வருது. இவங்களை கண்டுபிடிக்க முடியுமா? பெங்களூரில் நான் அன்றைக்கி அந்த வழியாக போகும், ஜெயநகரா ஜெய ஜெயபி நகர் வழியாக போகும்போது மிகப்பெரிய ஒரு குடிசை பகுதி, எல்லாம் அவங்க சொ எல்லாம் பங்காளி பேசுகிறாங்க, பங்களாதேஷ் பங்காளி ஓப்பனாகவே இருக்கிறான். போலீஸ்க்கு நிச்சயம் தெரியும். அவன் என்ன சும்மா அவன் வந்திருக்கிற பத்தாயிரத்தில் ஒரு பத்து பேர் கூட பயங்கரவாதத்துக்கு துணை போனால் நாமெல்லாம் நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் சத்தியம் தர்மத்தை க கடைப்பிடிக்கிற ஆளுங்களா? நடுங்க வைக்குது. அரசாங்கம் என்ன பண்ண போகுது தெரியல. ஜாதிவாரி கணக்கெடுப்போன்னு அரசாங்கம் முடிவெடுக்கிறது இந்த நேரத்தில். பாகிஸ்தான் மேலே என்ன ஆக்ஷன்? பாகிஸ்தான் மேலே ஆக்ஷன் எடுத்தால் போதாது, நம்ம ஊரில் இருக்கிற இந்த புல்லுருவிகள் எல்லாம் உருவணும். அரசாங்கம் என்ஆர்சியை கொண்டு வரணும். ஜாதிவாரி கணக்கெடுப்பில் துலுக்கனுடைய சமுதாயத்திலையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். யார்கிட்ட என்ன சொத்து இருக்குன்னு தெரியல. நாம் அந்த ஒரு ஆவேசமெல்லாம் கொஞ்ச நாளில் அப்படியே மங்கி போயிடுமா? இதெல்லாம் அப்படியே மறந்துடுவோம். வருஷம் ஒரு தடவை அவங்களுக்கு நாள் கொண்டாடுவோம், அந்த எட்டு இருபத்தாறு பேர் செத்தவங்களுக்கு. அப்படி போயிருமா? அல்லது உண்மையிலே ஏதாவது நடக்குமா? அவனுக்கு அவனுக்கு ஒரு பாடம், அவனுக்கு மிகப்பெரிய பாடம் இருக்கணும். பாகிஸ்தான் பிளவுபடணும், ரெண்டு மூணு தேசங்களாக செதறணும், நாசமாகணும். சிலர் இப்போ சினிமா நடிகர்கள், சுனில் ஷெட்டின்னு ஒரு ஆள், அதெல்லாம் இல்லை, யாரோ சில பேர் செய்தாங்க, நீங்கள்லாம் காஷ்மீருக்கு வாங்க, டூரிசம். இவன் எவனா ஒரு பொறுக்கி அங்கே ஹோட்டலில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பான், அவனுடைய ஹோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பணம் வராமல் நின்று போயிருக்கும். இவன் சொல்கிறான், சுனில் ஷெட்டி ஹிந்து, பாகிஸ்தான் காஷ்மீருக்கு டூர் வாங்க வாங்க வாங்க, எல்லாம் பாதுகாப்பாக இருக்குது, இத்தனை வருஷம் நடந்ததா? இன்றைக்கி ஒரு பெண் வந்து கணவன் செற்றுருக்கான், இவன் பயங்கரவாதி சுட்டு கொண்டு இருக்கிறான். அந்த பெண் சொல்கிறது, நாம் துலுக்கர்களை வெறுக்கக்கூடாது, காஷ்மீரை வெறுக்கக்கூடாது, பாய்காட் பண்ணக்கூடாது, நம்ம காஷ்மீருக்கு போகணும், பாவம் அவங்கெல்லாம் வருமானம் இல்லாமல் துடிச்சிருவாங்க, செத்து போயிடுவாங்க பட்டினியில், நம்ம எல்லாம் அப்படி செய்யக்கூடாது, பாகிஸ்தானுக்கு தண்ணியை விட்டது நிறுத்துவது ரொம்ப தவறு, மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்லாம் ஏதோ சோனியா காந்தி அன்னைக்கு சொன்னா பாரு. வெள்ளைக்காரன் ஆஸ்திரேலியா பாதிரிகள் ரொம்ப அனாடியான பாமர காட்டுவாசிகள், வனவாசிகள் அவர்களை ஏமாற்றி மதம் மாற்றிட்டு இருந்த அந்த ஆஸ்திரேலிய குடும்பம் கிராமத்து கிணத்துல விஷத்தை கொளுத்தி எல்லாருக்கும் வைத்தாலே உருவாக்கி அப்புறம் இயேசு வந்தாருன்னு சொல்லி அவங்கள மதம் மாற்றிய குடும்பம். அந்த நாலு பேர், கணவன் மனைவி ரெண்டு குழந்தை. மக்களுக்கு கோ கோபம் வந்து எல்லாரும் சேர்ந்து அவனை சுற்றி வளைத்து அவனுடைய ஜீப்போடு சேர்த்து நாலு பேரையும் எரிச்சான். அப்போ வந்து இல்லை இல்லை அவங்கள பாதுகா மன்னிக்கணும், அவர்களுக்கு நம்ம கொடுமை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன். சோனியா காந்தி ராஜீவ் காந்தியை கொன்ன அவங்களெல்லாம் விட்டுறணும், அவங்க மேலே நான் மன்னிப்புகள். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நாடகம், ஓட்டுக்காக நடக்கிற நாடகம். அந்த மாதிரி இந்த கே கே ஏதோ ஒரு பொண்ணு கணவன் செத்துருக்கிறான், நெத்தியில் இல்லை, அவ வந்து சொல்கிறா இல்லை இல்லை பாகிஸ்தான் காஷ்மீரை புறக்கணிக்காதீங்க, ரொம்ப நல்லவங்க அப்படிலாம். இப்போ நிறைய பேர் இதை சொல்ல ஆரம்பிப்பாங்க பாருங்கள். இந்துக்கள் சொல்லுவாங்க. நமக்கு தெரிந்த ஒரு ஆள் ஈரோடில் ஒரு முப்பது இருபது பேர் அழைச்சிட்டு காஷ்மீர் போகிறாரு. அவருக்கு டூர் அழைச்சின்னு போவது பெரிய விருப்பம். எல்லாரையும் குழந்தைகளை ஆ காஷ்மீர் ரொம்ப அழகாக இருக்குது அப்படி இப்படின்னு. அங்கேருந்து பயங்கரவாதி வந்தால் ஓடி வரத்துக்கு ரோடு கூட கிடையாது அந்த இடம் பஹல்காமில். முழுக்க அவனுடைய குதிரையை நம்பி ஆகணும். அந்த குதிரையில் எவன் பாகிஸ்தான் ஆள், எவன் கொல்ல வந்திருக்கிறான், செய்தி கொடுக்க வந்திருக்கிறான்னு தெரியாது. இந்த பாமர முட்டா ப டூரிஸ்ட்டுகளுக்கு இவர் அழைச்சின்னு போகிறாராம் எல்லாரையும். அதனால் இது வந்து ஆபத்தான விஷயம், நமக்கு பயம் கொடுக்குற விஷயம். நாம் வந்து இது இதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. அவர்கள் அழிந்து போகணும். பட்டினியில் செத்தா பரவாயில்ல, தாகத்தில் செத்தா பரவாயில்ல, வியாபாரங்கள் ஸ்தம்பித்து போனால் பரவாயில்லை. ஆனால் இதற்கு தகுந்த பெரிய ஒரு அது அரசாங்கம் என்ன செய்தோ செய்யட்டும். No dealings, no financial dealings, no tour to Kashmir. ஒரு பைசா கூட நம்ம அவனுக்கு கொடுக்கக்கூடாது. நம்முடைய கையிலேருந்து அவன் கையில் போகக்கூடாது. வைஷ்ணவி தேவி போயிட்டு திரும்பி வந்துடுவோம். அவனை அவன் இனி ஒரு தடவை ஒரு ஒரு வருஷம் சாகட்டும், பிறகு நம்ம பேசுவோம். அவன் மனம் மாறட்டும், தன்னுடைய ஜமாத்தில் எதிர்த்து பேசட்டும், இப்படி பயங்கரவாதத்தை நாம் ஆதரிக்கக்கூடாதுன்னு சாதாரண முஸ்லீம் சொல்லட்டும், அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பேசுவோம் அவங்களோட. படு பயங்கரமான சூழ்நிலை இருக்குது. கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறோம் நாம். ரொம்ப நிம்மதியாக நம்ம போலீஸ் நம்மளை காப்பாற்றும்னு ஒரு நம்பிக்கையோடு பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.